அதிமுக முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டிக்கு விதித்த மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை ரத்து செய்யப்பட்டுள்ளதற்கு அதிமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். அதிமுகவின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளராக பாலகிருஷ்ண ரெட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு திமுக ஆட்சியில் கள்ளச்சாராயத்தினால் ஏற்படும் உயிரிழப்புகளை கண்டித்து போராட்டத்தை நடத்தினார். அப்பொழுது நடந்த கலவரத்தில் பொது சொத்துக்கள் சேதப்படுத்தியதாக நூற்றி எட்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் எழுபத்தி ஆறாவது நபராக பாலகிருஷ்ணா ரெட்டி சேர்க்கப்பட்டார். இதனையடுத்து பாலகிருஷ்ணா ரெட்டி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஓசூர் தொகுதியில் போட்டியிட்டு அம்மா அவர்களின் அமைச்சரவையில் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சராகவும் பின்னர் எடப்பாடி palanisamy அவர்களின் அமைச்சரவையில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராகவும் இருந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் எம்பி எம்எல்ஏக்கள் விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் பொது சொத்துக்களை சேதப்படுத்திய வழக்கில் பாலகிருஷ்ணா ரெட்டி உள்ளிட்ட பதினான்கு பேருக்கு பதினாறு பேருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியது. இதனால் அவரது பதவி பறிக்கப்பட்டது. இதனையடுத்து பாலகிருஷ்ணா ரெட்டி அவர்கள் chennai உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கின் விசாரணை இன்று நடைபெற்றது. இதில் பாலகிருஷ்ணா ரெட்டி மீது விதிக்கப்பட்ட மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இந்த தீர்ப்பால் மீண்டும் பாலகிருஷ்ணா ரெட்டி தேர்தலில் போட்டியிடலாம் என்கிற நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் ஹோசூரில் உள்ள கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக அலுவலகத்திலும் மற்றும் பாகலூரில் அதிமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகளை வழங்கி கொண்டாடினர். பின்னர் பாலகிருஷ்ணா ரெட்டி அவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஹோசூர் பகுதி கழக செயலாளர்கள் வாசுதேவன், அசோக ரெட்டி, பஞ்சு, ஒன்றிய கழக செயலாளர் ரவிக்குமார், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சிட்டி ஜெகதீசன், பாசறை மாவட்ட செயலாளர் ராமு, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் chennai கிருஷ்ணன், இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் இளஞ்சூரியன், ஹோசூர் மாமன்ற உறுப்பினர்கள் குபேரனின் என்ற சங்கர், சிவராமன், வட்டக்கழக செயலாளர்கள் லட்சுமி ஹேமகுமார், சிவக்குமார், ஹரி, ஹோசூர் முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர்கள் நாராயண ரெட்டி, நந்தகுமார், சக்திவேல், ஒன்றிய துணை செயலாளர் ரமேஷ், ஹோசூர் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் முனிரத்னம், முன்ராஜ், உமா குணசேகர், சீனிவாசன் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியின் போது அன்னார் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் மீது பொது சொத்துக்கு சேதம் விளைவித்ததாக ஒரு பொய்யான வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான தனி சிறப்பு நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடைபெற்ற போது மூன்று ஆண்டுகள் அவருக்கு தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியது. அந்த தீர்ப்பை எதிர்த்து chennai உயர்நீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்திருந்தார். அந்த வழக்கில் இன்று அதிகாலை இன்று காலை அவருக்கு அந்த தண்டனையை ரத்து செய்து மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் தீர்ப்பு வழங்கியுள்ளார். இந்த தீர்ப்பு தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும் என்ற அடிப்படையில் இந்த தீர்ப்பு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த தீர்ப்பு கிடைக்க கிடைக்கப்பெற்ற மகிழ்ச்சி இந்த மாவட்டத்தில் உள்ள கட்சி தொண்டர்களும் ஓசூர் பாகலூர் பகுதியில் உள்ள பொதுமக்களும் இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியாக கொண்டாடி வருகிறார்கள். இது தர்மத்திற்கு கிடைத்த வெற்றியாக கருதுகிறோம். மாண்புமிகு பாலகிருஷ்ண அவர்கள் அமைச்சராக இருந்தபோது அம்மாவுடைய ஆட்சியிலும் மாண்புமிகு edapadiyar உடைய ஆட்சியின் போதும் அவர் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்து பல்வேறு திட்டங்களை இந்த மாவட்டத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார். அதையெல்லாம் மக்கள் நினைவு கூர்ந்து இந்த நிகழ்ச்சியிலே தீர்ப்புக்காக வரவேற்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.